படம் வேற லெவல், படம் வேற லெவலு. கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து பார்த்தே ஆகணும். கொடுத்த காசுக்கு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணக்கு ஒரு விருந்து மாதிரி இருக்குது. கண்டிப்பாக கிளைமேக்ஸ் தான் டச் பண்ணிட்டார் ஆடியன்ஸை டேரக்டரு. நல்லா இருந்துச்சு உண்மையிலே. ஒவ்வொரு ஃப்ரேம்ஸுமே சரி, எல்லாமே சொல்கிறேன், ஆரோவிலேருந்து எல்லாருமே ஒவ்வொரு கேரக்டருமே நல்லா பண்ணியிருக்காங்க. வேற லெவலு. அர்ஜுன் சாரோட நடிப்பு வந்து அதான் சொல்கிறேன், அவங்க வந்து எங்கெங்கே வந்து இது பண்ணணுமோ அவ அவரே நம்ம திட்ட வைக்கிற மாதிரி பண்ணிட்டார். ஆடியன்ஸு ஆடியன்ஸ் வந்து என்னடா இவன் அடுத்தது இவர் என்ன ஏதாவது பண்ண மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வில்லனிசம் இதோ கண் கண் கதையை லீக் பண்ணல. பட் வந்து எல்லாருமே பார்க்கணும் ஆடியன்ஸ், அப்போ தான் வந்து புரியும். அவேர்னஸ் இல்லை, ஒரு லவ்ன்றது உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்குது. நம்ம சொல்கிறோம்ல, அதான் நம்ம பேசிக்கும் போது சொல்லுவோம்ல, ஒரு காதலிக்காக நான் என் உயிரே தருவேன், பட் ஆனால் அதெல்லாம் நடக்குமா அப்படின்றத இங்கே காட்டுறாங்க. அவ்வளோதான் கிளைமேக்ஸில். அதுதான், அதை வேற லெவலில் கொண்டு வந்துட்டார். இது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கான படம், லவ்வுக்கான படம், லவ்வுக்கான படம்.
அவர் ஆக்டிங் பத்தி நம்ம எப்படி ரேட்டிங் கொடுக்க முடியும்? அவர் தான் கிரேட்டஸ்ட் ஆக்டர் ஆச்சே. பிஜிஎம் நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் என்னன்னா இன்னும் கொஞ்சம் மாஸ் லெவல் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஃபீல் ஆச்சு, அவ்வளோதான். சட்டில் ஸ்டோரிக்கு அப்படி தான் எடுத்துட்டு போனோம். ஆக்சுவலி அப்படி எடுத்துட்டு போனால் தான் நல்லா இருக்கும். ஸ்டோரி பேஸ் பண்ணி தான் கதைக்கு என்ன தேவையோ அது பக்காவா எல்லா ஆக்டர்ஸுமே கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க எல்லா ஆக்டர்ஸுமே. எல்லாருமே சூப்பராக இருந்தது, நல்லா இருந்துச்சு எல்லாமே. நம்ம தான் மங்காத்தாலேயே அவங்களோட பேர்லாம் நம்ம பார்த்துட்டோமே. ஸோ நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்கு. ஆஹா, மங்காத்தா வேற ஜேர்னர், இது வேற ஜேர்னர். மங்காத்தா வந்து மாஸ், இது வந்து கதையை பேஸ் பண்ணி போகுது எல்லாமே. அப்கோர்ஸ் இந்த கதைக்கு இவங்க ரெண்டு பேர் பேர்னா கரெக்டா இருக்கு. ரேட்டிங்கா எயிட். கொஞ்சம் மாஸ் லெவல் கொடுத்துருந்தா, ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் தலை தலை தலைன்னு சொல்லி இருந்துச்சுல, இது தலையை தாண்டி கதையை ஓவர்டேக் கதை ஓவர்டேக் பண்ணிடுச்சு. ஆ, கண்டிப்பா பார்க்கலாம். ஆக்சுவலி குட் சோஷியல் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல பிரேக்கப் டிவோர்ஸ்லாம் நடக்குதுல, what ever happen லைஃப்ல என்ன இருந்தாலும் ஒருத்தரை பிடிச்சிருக்குன்றதுக்காக மட்டும் நம்ம அவங்களுக்கு எல்லாம் பண்ணக்கூடாது, அதையும் தாண்டி நம்ம அவங்களுக்கு எல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு குட் சோஷியல் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. Thank you.
First half second ஹாஃப்ல வந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேட் ஆங்க, அதனால நல்லா இருந்தது அது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோவா போகுதுன்னு சொல்றாங்களே அப்படி.
ஆ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லேகிங் தான் ஆகுது. பட் வந்து நம்ம அந்த கதைக்குள்ள நம்ம வந்து இன்ட்ரோ கதைக்குள்ள போனோன்னா அந்த லேகிங் கூட நமக்கு தெரியாது.
சரி, அவங்களுடைய ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு மங்காத்தாவோட இதில் வந்து அஜித் த்ரிஷா காம்போ வந்து நல்லா பிடிச்சிருந்தது. அவங்க லவ்வாக இருக்கட்டும், கணவன் மனைவி அந்த இது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது.
ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து அவருடைய மூவி வருது. மக்களோட ம- மக்கள் மத்தியில.
அவங்களுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு?
நல்லா தான் இருக்கு. காலையிலேயே வந்து பார்த்தேன் நானு. எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. எங்கெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. பட் இதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா இது எஃப்டிஎஃப்எஸ் ர ரசிகர் ஷோ. இதுக்கப்புறம் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும்.
மியூசிக்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு. மியூசிக் அனி ப்ரோ நல்லா தான் பண்ணியிருந்தாரு. எனக்கு புடிச்சிருந்தது.
டைரக்டரோட இதெல்லாம் எப்படி இருந்தது? ஸ்க்ரீன் பிளே?
ஆ எல்லாமே நல்லா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி தடம் அந்த படம் அது ஆ ஆ இதுக்கு முன்னாடி எடுத்த மகிழ் சார் படத்தோட இது கொஞ்சம் எனக்கு புடிச்சிருந்தது. நல்லா தான் இருந்தது.
ஏன்னா வந்து டைரக்டர் வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, மாஸ் சீன்ஸ்லாம் இருக்காது, பஞ்ச் டைலாக்ஸ்லாம்.
எதுவுமே இல்ல. அஜித் சார் இன்ட்ரோ கூட நார்மல் இன்ட்ரோ மாரி தான் இருந்துச்சு. எதுவுமே கிடையாது. மாஸ் டயலாக்கா இருக்கட்டும், மாஸ் இன்ட்ரோ எதுவுமே கிடையாது. நார்மல் இன்ட்ரோ தான் அஜித் சாருக்கு. இருந்தாலுமே டிஃப்ரெண்ட்டா இருப்பாங்க. இதுல வந்து அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு அஜித் காட்டுவாங்க. செகண்ட் ஹாஃப்ல ஒரு அஜித். அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் மாரி காட்டுவாங்க.
செகண்ட் ஹாஃப் எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் தூக்கி காமிச்சிருச்சு?
எ அதாவது இந்த டைட்டில் VIDAAMUYARCHI. அது அந்த அது டைட்டிலுக்கு ஏத்தாப்புல தான் தூக்கி காட்டியிருக்கு. அதாவது ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு இரு அந்த கதைய நான் சொல்லக்கூடாது. போய் பாருங்க. அத அந்த டைட்டிலுக்கு ஏத்தாப்புல தூக்கி தூக்கி காட்டியிருக்கு படத்த.
ஸ்லோவா இருக்குன்றாங்களே படம்.
அதான் சொல்றேனே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லேகிங்கா தான் இருக்கு. பட் அந்த கதைக்குள்ள நம்ம போனா வந்து லேகிங் எனக்கு தெரியல. அந்த கதைக்குள்ள நம்ம இன்ட்ரோ ஆயிட்டோம்னா, அந்த லேகிங் எனக்கு தெரியல.
அஜித் சார் பார்க்க எப்படி இருக்காரு?
எ அஜித் சார் நல்லா இருக்காரு. உடம்பு கிடம்பெல்லாம் குறைச்சு நல்லா அழகா கியூட்டா இருந்தாரு. பார்க்க நல்லா தான் இருந்தாரு. அ இதுக்கு முன்னாடி அஜித் சார் படத்த பார்த்த மாரி இந்த படத்துல கிடையாது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
எது எதிர்பார்க்காம வந்தா ஒர்த்தா இருக்குங்களா?
ஒர்த்து தான். எனக்கு படம் ஒர்த். போர் அடிக்கலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அதான் சொன்னாங்க கேட்டாங்களே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லேகிங் தெரியும். பட் அந்த கதைக்குள்ள நான் போனா தெரியாது அவ்வளோதான்.
த்ரிஷா அவங்க கெமிஸ்ட்ரிலாம் எப்படி இருக்கு?
ம் பெட்டர் தான். மங்காத்தா கம்பேர் பண்ணப்போ இதில கொஞ்சம் பெட்டர். இதுக்கு முன்னாடி அவங்க பேரோட இந்த இந்த படத்தில கொஞ்சம் அவங்க பெட்டரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கெமிஸ்ட்ரி லவ் எல்லாமே.
அர்ஜுன் சார் அது.
ஏன் அர்ஜுன் சார் வந்து இன்னும் அவங்களுக்கு ஆக்டிங் பேஸ் குடுத்துருக்கலாம். எனக்கு அது அது குறை இருந்துச்சு. அர்ஜுன் இன்னும் பண்ணியிருக்கலாம் நல்லா அப்படின்னு சொல்லி தோணுச்சு. Okay. Thank you.